வணக்கம் நண்பர்களே, இந்த சித்திரை மாதங்கள்ல அமாவாசை தினம் மே 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில வருது. அன்னைக்கு தினம் காலையில 11:18 மணிக்கு துவங்கி மே 8ஆம் தேதியிலிருந்து 9:19 மணி வரை அமாவாசை திதி இருக்கிறதா காலை நேரத்தில் சொல்லப்படுது. மே 8ஆம் தேதி காலை சூரிய உதய நேரத்தின் போது அமாவாசை திதி இருந்தாலுமே காலையில 9:19 மணியோட அமாவாசை நிறைவடைஞ்சிட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அமாவாசை முடிஞ்ச பின்னாடி பகல் பொழுதுல முன்னோர்களுக்கு படையலிட்டு படைக்க கூடாதுங்கிறதால மே 7ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை நாளை கணக்குல எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மே 7ஆம் தேதி அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கறவங்க காலையில சூரிய உதயத்துக்கு பின்னாடி புனித நீராடிட்டு காலையில 11 மணிக்கு பின்னாடி தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. சித்திரை மாதங்கிறது பல வகையிலும் ஆன்மீக சிறப்பு வாய்ந்த மாதம் தான். இந்த மாசத்துல வர ஒவ்வொரு திதியுமே ஒவ்வொரு சிறப்பு இருக்கிற மாதிரி அமாவாசை திதிக்குங்கிறது ஒரு தனி சிறப்பு இருக்குது. சித்திரை மாத அமாவாசை விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டா திருமணம், வேலை, தொழில்னு வாழ்வுல ஏற்படக்கூடிய எப்படிப்பட்ட தடையும் விலகி ஓடும். வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை, நீண்ட நாளா நோய், இது எல்லாமே நீங்கக்கூடிய நாளா இந்த நாளை நீங்க பயன்படுத்திக்கலாம். பொதுவாகவே அமாவாசை நாள தானங்களை வழங்குறதால பாவங்கள் நீங்குகிறது ஐதீகம். உணவு, உடை இந்த மாதிரி தானமா வழங்குறது மேலும் சிறப்புக்குரிய விஷயம். சித்திரை மாத அமாவாசையில தானம் வழங்குறதால அது பல மடங்கு ஐதீகமா நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா 2 மடங்கான பலன்கிறது உங்க வாழ்க்கையில கிடைக்கும். சூரிய பகவான் சரியா கிழக்கு திசையில உதிக்கக்கூடிய மாதம் தான் சித்திரை மாதங்கிறதால சித்திரை அமாவாசையில விரதம் இருந்து சூரியனுக்கு நீர் படைச்சு வழிபட்டா ஜாதகத்துல சூரியனோட பலம் அதிகரிக்குமா. அதே மாதிரி சந்திரனோட பலமும் அதிகரிக்கும். இப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த நன்னாள்ல நீங்க இந்த மாதிரி விரதங்களை மேற்கொள்றதும், ஆலய வழிபாட்டை மேற்கொள்றதும், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதும் உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கிறதோட மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில சுபிட்சம் உண்டாகும். சித்திரை அமாவாசையில நவகிரக வழிபாடுங்கிறதும் ரொம்ப முக்கியம். அமாவாசைன்னு சொல்லப்படுறது முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய நாளா சொல்லப்பட்டாலும் இந்த நாள்ல விரதம் இருக்கிறது மேலும் சிறப்பு. இந்த நாள்ல விரதம் இருந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, தான தர்மம் வழங்குறது, பித்ருக்களோட ஆசை கிடைக்கிறது, இது எல்லாமே சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிற விஷயம்தான். மாசந்தோறுமே வரக்கூடிய அமாவாசையில விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வருஷத்துல வர 3 அமாவாசையில தவற விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது தை அமாவாசை, ஆடி அமாவாசை, ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய மகாயால அமாவாசை, இது ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் இந்த தமிழ் மாசங்கள வரக்கூடிய சித்திரை மாதத்துல வரக்கூடிய அமாவாசையும் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இந்த வருஷம் சித்திரை மாதம் மே 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில வருது. அன்னைக்கு தினம் காலையில 11:18 மணியிலிருந்து துவங்கி மே 8ஆம் தேதி காலையில அமாவாசை தேதி இருந்தாலும் அடுத்த நாள் 9:10 மணி வரை 9:19 மணியோட அமாவாசை நிறைவடைஞ்சதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சித்திரை மாதங்கிறது தெய்வ வழிபாட்டுக்கு உரிய மாதம் தான். சூரியனை அடிப்படையாக கொண்டே பஞ்சாங்கம் கணிக்கப்படுறதால சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை மேசராசியில தூங்கக்கூடிய இந்த மாதத்துல கோவில் திருவிழா, கும்பாபிஷேகங்கிறது அதிக அளவுல நடத்தப்படுறதா வழக்கம். சித்திரை மாத வளர்பிறை திருதிய திதியில அனைத்து கிரகங்களும் தங்களோட ஆற்றலை புதுப்பித்துக் கொள்றதால தான் இது ரொம்ப சிறப்பு மிகுந்த மாதமா பார்க்கப்படுது.
இந்த மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு கூட தனி சிறப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, ஆலய வழிபாட்டை மேற்கொள்றது, குலதெய்வ வழிபாட்டை கண்டிப்பா மேற்கொள்றது ரொம்பவே சிறப்பு. அதே மாதிரி சித்திரை மாசத்துல தேய்பிறை அஷ்டமி எந்த தேதியில வருதுங்கிறத பாக்குறது, அஷ்டமி திதிக்கான நேரம், அஷ்டமி திதியில என்ன செய்யலாங்கிறத நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். சந்திரனோட வளர்பிற தேய்பிறை, அதாவது அமாவாசை பௌர்ணமி, இந்த ரெண்டு முக்கிய நாட்களுக்கு பின்னாடி வரக்கூடிய திதி வளர்பிற திதியாகவும் தேய்பிறை திதியாகவும் கணக்குல வச்சுக்குவாங்க. இதுல அமாவாசை பௌர்ணமிக்கு பின்னாடி வரக்கூடிய 8வது நாள் அஷ்டமின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமிக்கு பின்னாடி தேய்பிறை நாளும் 8வது நாள் தான் தேய்பிறை அஷ்டமி வரும். தேய்பிறை அஷ்டமியில கால பைரவர் வழிபாடுங்கிறது ரொம்பவே சிறப்புக்குரிய விஷயமா பார்க்கப்படுது. 2024 சித்திரை மாதம் பௌர்ணமிக்கு ஏப்ரல் 23ஆம் தேதிக்கு முடிவடைந்திருந்தது. சித்திரை மாதத்துல தேய்பிறை அஷ்டமி எந்த நேரத்துல வருதுங்கிறத அஷ்டமி திதிக்கான நேரமாகவும் அஷ்டமி திதியில என்ன செய்யலாங்கிறத நாங்க பார்க்கலாம். அதே மாதிரி இதுக்கு மேல வரக்கூடிய அஷ்டமி திதிகளை தொடர்ந்து நீங்க இந்த மாதிரி செஞ்சுட்டு வர்றது நல்லது. அஷ்டமி திதி நாட்களை என்ன செய்யணும்னு நீங்க கேட்கறப்ப பெரும்பாலும் இறை வழிபாட்டை நீங்க ஈடுபடுறதா நல்லது. நல்ல காரியத்துக்கு எதுவுமே அஷ்டமி நவமி திதியில செய்யக்கூடாது. அதே மாதிரி நீங்க சமீப காலமா தேய்பிறை அஷ்டமிங்கிறது காலபைரவர் வழிபாடு உகந்ததா சொல்லப்பட்டு வருது. காலபைரவர் தேய்பிறை அஷ்டமினாலதான் அவதரிச்சாருங்கிறதால ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியும் காலபைரவர் வழிபாடு செய்யறது நல்லது. நீங்க வெள்ளிக்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை மதியம் 1:30 மணிக்குள்ள காலபைரவரை வணங்கிட்டு வர்றது, காலபைரவர் சந்நிதியில விளக்கேற்றிட்டு வர்றதும் கூடுதல் சிறப்பா இருக்கும். தேய்பிறை அஷ்டமினால ராகு காலத்துல பைரவருக்கு பூஜை செய்யறப்ப சிவப்பு நிற மலரால ஆன மாலையை சாத்திட்டு வாங்க. அதே மாதிரி செவ்வாழை, மாதுளை இதெல்லாம் நைவேத்தியமா வைக்கிறது நல்லது. அதே மாதிரி பைரவர் கோவிலுக்கு பூஜைக்கு தேவைப்படுற பொருட்களை வாங்கிட்டு வர்றதும் வணங்கிட்டு வர்றதும் ரொம்ப சிறப்பு. இந்த அஷ்டமி நாட்கள் புதன்கிழமை அன்னைக்கு வர்றது இருக்கிறதால புதன் அன்னைக்கு கடன், நாள்பட்ட நோய் இந்த மாதிரி வழக்கு தீரணும்னா பைரவரையும் வாராகி அம்மனையும் தொடர்ந்து வழிபட்டு வாங்க. அதே மாதிரி இந்த சித்திரை மாத அமாவாசை சூரியன் உச்சடையக்கூடிய மாதத்துல வரதால இந்த மாசம் வர அமாவாசை ரொம்பவே சிறப்பானது. அமாவாசை திதி, நேரம், எப்போ தர்ப்பணம் கொடுக்கணுங்கிறத பத்திலாம் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பஞ்சாங்கம் தமிழ் காலண்டரோட அடிப்படையில 12 மாசங்கள்ல முதல் மாசமா வரக்கூடிய சித்திரை மாதத்துல வர அமாவாசை இந்த ஆண்டு மே 7, 2024 அன்னைக்கு வருது. சித்திரை மாத அமாவாசை சூரியன் உச்சடையக்கூடிய மாதத்துல வரதால இந்த மாசம் வர அமாவாசை ரொம்பவே சிறப்பானது. அதே மாதிரி நீங்க இந்த நாட்கள்ல முன்னோர் திதி கொடுத்துட்டு வர்றது ரொம்பவும் சிறப்பு. சித்திரை மாதங்கள்ல மே 7ஆம் தேதி அன்னைக்கு முன்புகழ் அமாவாசை திதி தொடங்கும். அடுத்த நாள் காலையில முடிவடைகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதனால அமாவாசை செவ்வாய்க்கிழமையா புதன்கிழமையாங்கிறது சந்தேகம் வேணாம். அமாவாசை திதி காலையில 11 மணிக்கு தொடங்கி புதன் காலையில 9:19 மணிக்கு முடிவடைகிறதால அமாவாசை திதி முடிஞ்ச பின்னாடி மதியம் தர்ப்பணம் இல்லைன்னா படையல் செய்யக்கூடாது. அதனால அமாவாசை திதி செவ்வாய்க்கிழமைக்கே மே 7 காலை 11 மணிக்கு மேல தொடங்கினாலும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் அமாவாசை தர்ப்பணம் செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அமாவாசை தர்ப்பணம் மே 7 காலையில 11 மணிக்கு மேல நீங்க செய்யலாம். சூரியன் உச்சம் பெறக்கூடிய நாள்ல சித்திர அமாவாசை திதி தோன்றதால சூரியனுக்கு நீர் வைத்து வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லது. கிரகங்களோட பயிற்சி ஒவ்வொரு ராசியிலும் சஞ்சரிக்கக்கூடிய அடிப்படையில சூரியன், சந்திரன் இந்த மாதிரி ரெண்டு கிரகங்களும் ஒளி கிரகங்களுமே ஒரே ராசியில ஒன்னா சேர்றதுனாலதான் அமாவாசை. எப்போதுமே சித்திர மாசத்துல வர அமாவாசை மேச ராசியில சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றா இணைஞ்சு வரப்பதான் தோணும். அதாவது மேசராசியில செவ்வாயோட வீட்டுல சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலத்துல சந்திரன் மேஷராசியில பயிற்சியாகிறப்ப சித்திர அமாவாசை திதி தோன்றுது. இந்த நாட்கள்ல ஆலய வழிபாடு செய்யறதும் பைரவரை வணங்குறதும் அதே மாதிரி முன்னோர்களை வழிபட்டு வணங்கிட்டு வர்றதும் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதும் நல்லது. முடிஞ்ச வரைக்கும் காகத்திற்கு உணவு வைக்க பாருங்க. அதே மாதிரி நீங்க அமாவாசை நாள்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க மறந்து செய்யாம இருக்கிறதா நல்லது. அமாவாசை நாள்ல விரதம் மேற்கொள்றது, மதிய இலையில சாப்பிட்றது முக்கியம். காகத்துக்கு உணவு வச்ச பின்னாடி நீங்க சாப்பிட்றது கூடுதல் சிறப்பு. அமாவாசை நாள்ல நாம செய்யற ஒவ்வொரு வழிபாடும் நம்ம முன்னோர்களுக்கு போய் சேர்றதா சொல்லப்படுது. அவங்களுக்கு சேர்ற புண்ணியம் எல்லாமே நமக்கும் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம நம்ம சந்ததிகளுக்கும் வந்து சேருங்கிறத மறந்துடாதீங்க. முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்க விரதம் இருக்கக்கூடிய இந்த நாள்ல என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வருஷத்துல எந்த வழிபாட்டை வேணும்னாலும் செய்யாம இருந்துக்கலாம். ஆனா முன்னோர் வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் செய்யாம இருக்கக்கூடாதுன்னு ஜோதிட சாஸ்திரமே சொல்லியிருக்குது. மாதுரக்காரனாகிய சந்திரனும் பிதிர்காரகன் சொல்லக்கூடிய சூரியனும் ஒன்னா இணையக்கூடிய காலம் தான் அமாவாசை சொல்லப்படும். அந்த தினத்துல மறைஞ்ச முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செஞ்சு உணவு படையிலிட்டு அவங்களோட ஆசை பெறப்ப நம்ம பாகிஸ்தானம் வலிமை பெற்றுடும். இதனாலதான் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடிச்ச நோய், கடன் தொல்லை இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரமா அமைஞ்சிடும். அதனாலதான் இந்த நாட்கள் அவ்வளவு முக்கியத்துவமா சொல்லப்படுது. முன்னோர் வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி நம்ம பித்திருக்கள் சக்தி நிறைஞ்சவங்களா மாறிடுவாங்க. அவங்க ஆசீர்வாதத்தால புண்ணியமும் செல்வமும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதனாலதான் நம்முடைய வீட்டு வாசல்ல காத்திருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதே மாதிரி காலையில 6:30 மணிக்கு தர்ப்பணம் கொடுக்கறது நல்லதுன்னு, அப்படி கொடுக்க முடியாதவங்க சூரியன் மறையறதுக்குள்ள தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகு காலம், யமகண்டம் இந்த நாள் நேரத்தை தவிர்த்துட்டு தர்ப்பணம் பொருந்தாது. அந்த நேரத்தை தவிர்த்துடுங்க. மதிய வேளம் தர்ப்பணம் செய்யறது ரொம்ப உகந்ததுதான். தர்ப்பணம் கொடுக்கறப்ப உங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறையுடைய பேர்களை சொல்றது சிறப்பு. அமாவாசை நாள்ல யாரெல்லாம் பித்திருக்கள் சொல்லக்கூடிய முன்னோர்களையும் பெற்றோர்களையும் ரொம்ப முறையை வழிபட்டு வணங்கி ஆராதிக்கிறாங்களோ அதனால கிடைக்கக்கூடிய பலன் மொத்தமும் அவங்களுக்கு மட்டும் இல்லாம அவங்களோட பிள்ளைகளுக்கும் போய் சேரும்னு தர்மசாஸ்திரம் நமக்கு சொல்லுது. அமாவாசை நாள்ல பெத்தவங்க இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறாரே, சாப்பிடாம இருக்கிறாரேன்னு மனைவி விரதம் இருக்கக்கூடாது.
கணவன் இருக்கும்போது அவங்கள சுமங்கலிகள்னு சொல்லுவாங்க. சுமங்கலிகள் ஒருபோதும் அமாவாசை நாள்ல விரதம் இருக்கக்கூடாது. அதனாலதான் மனைவிங்கிறவ விரதம் இருக்காம சாப்பிடணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அமாவாசை விரத நாள்ல விரத படையலா மாமனார் மாமியாருக்கு சமைக்கிற உணவை வெறும் வயிற்றோட சமைக்கக்கூடாதுன்னு, அன்னைக்கு காலையில உணவு எடுத்துக்கிட்ட பின்னதான் சமைக்கணும்னு சொல்லுவாங்க. அமாவாசை நாள்ல காலையில தர்ப்பணம் செய்யணும். அதே மாதிரி காலை உணவு எடுத்துக்கொள்ளாம இருக்கணுங்கிறது. பின்னாடி நம்ம முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை இலையில வச்சு அவங்களோட படங்களை பூக்கள் விட்டு குடும்பத்தோட வணங்கிட்டு வரலாம். காகத்துக்கு சமைச்ச உணவை அனைத்துக்கும் கொஞ்சமாவது எடுத்து வழங்கணும். அதுக்கு பின்னாடி தான் இலையில உணவு சாப்பிடணும். முக்கியமா முன்னோரை நினைச்சு 4 பேருக்காவது உணவு வழங்குறது தான் சிறப்பு. இது இருக்கிறதுலேயே மிகப்பெரிய புண்ணியமா அமையும். இந்த நாள்ல நம்ம முன்னோரை நினைச்சு செய்யற எல்லா காரியமே மும்மடங்கு பலனை நமக்கு வாரி வழங்குங்கிறது சாஸ்திரம். மாலையில அவசியமா விளக்கேற்றணும். பின்னாடி குடும்பத்துல ஒண்ணு சேர்ந்து நம்ம முன்னோர்களையும் இறைவனையும் நாம வணங்கணும். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு இரவு தர்ப்பணம் செஞ்சு கணவருக்கு தேவையான உணவு நீங்க கொடுக்கறது நல்லது. மனைவியானவங்க நீங்க சாப்பிட்டு இருந்தாலும் கொஞ்சம் கைப்பிடியாவது சாதம் நீங்க சாப்பிட்றது தான் முக்கியம்னு வலியுறுத்துறாங்க. அப்போதான் மாமனார் மாமியார் ஆசிர்வாதம் முழுமையா மருமகளுக்கு கிடைக்குங்கிறது ஐதீகம். அமாவாசை நாள்ல ஒவ்வொரு வீட்டு வாசலையும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். அன்னைக்கு தினம் விரதம் இருக்கிறவங்க வாசல்ல கோலம் போடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு தினம் யாரையும் கோபமாவும் பேசக்கூடாது. இதை எல்லாமே கவனத்துல வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல இந்த மாதிரி நீங்க மேலுமே நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.